ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு பொற்காலம்னு சொல்லியிருக்கிறோம். நிறைய திறமை இருக்குது, நிறைய உழைப்பு போட்டிருக்கேன், என்னால் வந்து ஒரு அறிவு திறமையாக காத்து கொண்டிருக்கிறேன், எங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்னு கேட்குறவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான வருடம். எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்ல பலன். ஏற்கனவே நம்ம ப ராசி பலனில் சொல்லிட்டோம். நம்ம ஒரு தொழிலில் ஒரு கூட்டாளியை சேர்த்துக்கலாமா, ஒரு தொழிலில் வந்து நாங்கள் நாங்கள் சிறப்பாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாமா, இல்லை கூட்டாளியோட எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எப்படி சரி பண்ணி கொள்வது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ இன்னும் நம்ம எவ்வளோ வந்து கவனமாக இருக்கணும்னு பாருங்கள். எட்டாம் இடத்தையுமே அவர் பார்ப்பார். அப்போ தொழிலை கூட்டு இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தசாபுதி சிறப்பு இல்லைன்னா அதுக்கு என்ன மாதிரி வழிபாடை பண்ணி நம்ம வந்து இன்னும் நம்ம நல்லா சிறப்பான ஒரு பெனிஃபிட் அடைந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்துக்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் பால் பாயசம், கல்கண்டு பொங்கல் இதெல்லாம் வந்து கோயிலில் தானம் பண்ணும்பொழுது, அப்படி இல்லை பழங்கள் வந்து கோயிலில் தானம் பண்ணும்போது, இனிப்பு வகைகளை தானம் பண்ணும்போதெல்லாம் இதை வந்து ரொம்ப எளிமையாக வந்து நம்ம கடந்து வந்துடலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் தாமரை மலர் வாங்கி கொடுக்கலாம். தாமரை மலர்லாம் ரொம்ப விலையாக சொல்கிறாங்கம்மா அப்படின்னா பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடலாம். பன்னீர் ரோஜா மாலை வாங்க போகலன்னா ரெண்டு ரோஜா வைக்கலாம். அதே போல் கஷ்டப்படுறாங்க இல்லையா குழந்தைங்க, இந்த ஏழை குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து பால் வாங்கி கொடுக்கறது, அந்த வெள்ளை நிற பொருட்களை தானம் பண்ணுவது, இல்லை அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி எழுதுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஏன் ஒரு ரெண்டு மூணு வழிபாடாக நம்ம சேர்த்து சொல்கிறோன்னா அந்த காலகட்டம் யார் யாரால என்ன பின்பற்ற முடியுமோ அதை வந்து நீங்கள் பின்பற்றிடுவீங்க. அதே போல் நீர்நிலைகளுக்கெல்லாம் போனால் மீனுக்கு வந்து பொறி வாங்கி போடுறது, தண்ணியில் இருக்க மீனுக்கு வந்து பொறி வாங்கி போடலாம். அப்படி இல்லை நம்ம வந்து வாயிலா ஜீவன்களுக்கு நம்மளால் முடிந்த உணவு அன்னதானமாக வாங்கி, தண்ணி உணவு அன்னதானமாக கொடுக்கும்பொழுதும் இதெல்லாம் நமக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த வழிபாடெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா பௌர்ணமியில் செய்யுங்க. அதே போல் தாயை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் மனசு குளிர வைக்கிறீங்களோ, தாயை தாயை மட்டும் இல்லை, தாய் நிலையில் இருக்கிறவங்க, தாய் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, பெண்களை முக்கால்வாசி நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பெண்களுடைய உணர்வுகளை உணர்ந்து நீங்கள் வந்து நடந்துக்கிறீங்களோ, ஏன்னா இது ராசியே வந்து பெண் ராசி தான். அதனால் பெண்கள் மட்டும் இல்லை, மனித உயிர்களிடமே ஓரறிவு முதல் ஆறு அறிவு உயிர் வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் அன்பை அதீதமாக, ஏன்னா சுக்கிரன்னாலே வந்து இயங்கும் சக்தி, சுக்கிரன்னாலே அன்பு. அப்போ சுக்கிரன்னா நம்ம அன்பை வாங்கிக்கிறதுக்கோ நம்ம அன்பாக இருக்க நம்ம லக்ஸுரியாக இருக்கிறதுக்கோ இல்லை, அதெல்லாம் பிறருக்கு கொடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ, ஏன்னா பன்னெண்டு என்ற விரயஸ்தானத்தில் தான் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம லிவிங் டு கிவிங் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுக்க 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 தான் நம்முடைய வாழ்நாளில் வந்து மிக சிறப்பான வெற்றிகளை வந்து நம்ம காண முடியும். யார் யாரால என்னென்ன பண்ண முடியுதோ அதெல்லாம் தாராளமாக பண்ணுங்க. அனைத்து உயிர்களிடம் அன்பு செலுத்துன்ற மாதிரி ஒரு அறிவுலேருந்து ஆறு அறிவு உயிர்கள் வரைக்கும் நீங்கள் வந்து செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான பலன்களை காணலாம்.